Hello friends, welcome to Tamil Veetu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான மலாய் பன்னீர் எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய். ஸோ இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வந்து அந்த மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அதை வந்து மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். ரொம்ப சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா அரைச்சி சேர்த்துருக்கோம், அது மட்டும் இல்லை முந்திரி பருப்பும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சீக்கிரமாக அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். அந்த பச்சை பட்டாணி வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு நல்லா நம்ம குக் பண்ண விட்டுறலாம். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ மசாலா சேர்த்தலாம். மசாலாலாம் ரொம்ப அதிகமான மசாலா கிடையாது. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இரநூறு கிராம் பன்னீர் வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மலாய் பன்னீருக்கு ஹைலைட்டே வந்து பால் தான். ஸோ அரைக்கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்க்க உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்ல ரிச் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கசூரி மேத்தியை மேலே கசக்கி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் மல்லித்தழை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், டேஸ்டியான மலாய் பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.